அப்ப மாமியார் இருக்கிறார்.
ஆமா.
மாமியார் இருந்தா பேசி சிரிக்க விளையாட முடியுமா?
முடியாது, எப்படி முடியும்?
இல்லற வாழ்க்கை ஈடுபட முடியுமா?
முடியாது, முடியாது.
அதனால பார்த்தா ஜமதக்கினி முனிவர் ஏம்மா இங்க இருப்பது சரி கிடையாது, நம்ம ஆசிரமத்துக்கு போயிடலாம், காட்டு வாசியா இருந்தாலும்
ஆ தெரியாது. ஆமா, போயிடலாம்.
ஆஹா.
காட்டுக்கே போயிடலாம்னு சொல்லி அப்ப காட்டம் சார்ந்து அந்த கன்னிகா மடத்துக்குள்ளே இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு ஐந்து பிள்ளைகளை என்றார்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா.
இந்த ரேணுகம்பா பெருங்க மகர்ஷிக்கு ரேணுகம்பாளுக்கு ஐந்து குழந்தைகள் பிறந்தது. ஐந்து குழந்தை பேர் என்ன தெரியுமா?
என்ன?
அனுவன், தனுவன்,
அருவன்,
பகவான்,
விசு, விஸ்வாசு,
விசு, விசுவாசி,
விசுவாசி, பரசுராமன்.
பரசுராமன். கடைசி பிள்ளை
பரசுராமன்.
பரசுராமன்.
இந்த அம்மாவுக்கு அஞ்சு பிள்ளை.
ஆமா.
ஆமா.
பார்த்தார் ஜமதக்கினி முனிவர், ஏம்மா ஒரு புள்ள வந்து ரெண்டு பிள்ளை சோறு போட முடியல,
ஆ
ஆமா.
முடியல.
அஞ்சு பிள்ளை ஆகி போச்சு நமக்கு.
ஆமா ஆமா.
ஆஹா.
இனிமேற்பட்டு இந்த இல்லறக்க வா வாழ்க்கை வாழாம்,
வானா.
வானா.
நான் தபம் செய்ய போறேன்.
ஆ
என் தபத்துக்கு உன்னுடைய பதிவு இருந்ததுனால
ஆமா. ஆஹா. ஆமா.
ஆமா.
கங்கையை சார்ந்து மணல்
ஆஹா.
பாட்டி.
எடுத்து அந்த
ஆ
ஆமா.
மணலை குடம் செய்து அந்த
ஆஹா.
செய்தி.
குடத்துல தான் ஜலம் கொண்டாடணும்,
ஆமா.
ஜலம்.
அதுதான் நான் பூஜை பண்ணணும்
ஆ
ஆஹா.
அப்படின்னு ஜமதக்கினி சொன்னார். அந்த வார்த்தையை
ஆமா.
ஆமா
மேற்கொண்டு கணவனே கண் கொண்ட தெய்வம், கணவனே நடிக்கிறாங்களா?
ஆஹா. ஆமா. கண் கொண்ட தெய்வம். இல்லையே.
கணவனே கண் கொண்ட தெய்வம், கணவன் சொன்னதுக்கு தடையே கிடையாது
ஆமா.
ஆமா.
அப்படின்னு சொல்லி தினந்தோறும் சென்று அம்பையாற்றிலே நீராடிவிட்டு மணலை எடுத்து குடம் செய்து அந்த குடத்துல ஜலம் கொண்டு வந்து கொடுத்து வழக்கம்.
ஆஹா. ஆமா. நீராவிட்டு. ஆமா. ஆஹா. வழக்கம்.
யாருக்கு? இருக்கிறாங்க எங்க அம்மா. ஆ இந்த அம்மா அப்போ ஒரு நாள் போனாங்க, குளிச்சாங்க, கங்கையில் சேர்ந்து அந்த மணல் எடுத்து குடம் செய்யலாம்.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா.
ஆமா ஆமா.
மணல் எடுக்கிறாங்க.
ஆஹா.
ஆ
மணல் எடுத்த உடனே அது ஒரு கெந்திரவன்
ஆமா. ஆஹா.
ஆமா ஆமா
ஏழு புள்ளியோடு ஆகாய மார்க்கமாக செல்கிறார்.
ஆமா.
செல்கிறார்.
செல்கிறார்.
அது ஒரு கதை.
ஆமா
ஆமா.
அதாவது அந்த இரு குருவர்கள் அந்த இடத்துல கொடுத்த சாபம் அது.
ஆமா.
அடுத்த பிரிவில் ஏழுகம்பாவை பிறந்து நான் ஜமதகிரி பிறந்து உங்க மகாலிங்க இந்த பழி கிழி வாங்குறேன் அப்படின்னு அந்த போன பிரிவில கொடுத்த சாபம் அது.
ஆ ஆமா. சாமாது என்ன எதிரா
அப்போ கெந்திரன் என்ன பண்ண தெரியுமா? பிரம்மதேவன் தான் கெந்திரன். இந்திரன் என்ன பண்ண, அடுத்த சிறுமிலே பிரிவிலே பெண்ணா பிறந்து உன் கற்பை நான் சூதாட விட்டால் என் பேர் பிரம்மதேவன் முதல்ல கொடுத்த சாபம் அது.
விருந்து. ஆமா.
அப்ப பிரம்மதேவன் ஏழு புலியோடைய ஆகாய மார்க்கமாக செல்லும் பொழுது அந்த நிழலிலே அவர் போகக்கூடிய நிழல் இந்த கங்கையில தெரியுது, இந்த கங்கையில தெரியுது.
சாபம் இது. ஆமா. செல்லும்போது. ஆமா. நெல்லு தண்ணியில.
இந்த அம்மா குடம் செய்யறாங்க, அந்த நிழல் அந்த கங்கையில தெரியுது.
ஆமா. ஆ ஆ
அப்ப அந்த அம்மா என்ன நினைச்சாங்க?
ஆ.
அவரை அடையணும், அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்,
ஆமா.
ஆஹா.
பள்ளிக்கணும்.
அவரோடு அவர் இல்லற வாழ்க்கை நினைக்கல.
ஆமா.
ஆமா.
அடடா,
ஆ
ஆ.
இப்பேற்பட்ட ஆடவன்
ஆமா.
ஆமா.
இந்த உலகத்துல இருக்கிறானா
என்ன?
ஆஹா.
இதான் நினைச்சாங்க அந்த அம்மா.
ஆமா.
ஆமா.
யாரு இருக்கிறாங்க அந்த அம்மா?
அது ரேணுகம்மாள்.
இப்பேற்பட்ட ஆமா இப்பேற்பட்ட ஆடவன் நாட்டுல இருக்கிறான்னு நினைச்சாங்க.
ஆமா. ஆமா.
நினைச்ச உடனே இந்த அம்மா கற்பு பறி போயிடுச்சு.
ஆஹா.
போயிட்டு.
கற்பு பறி போன உடனே கொலை செய்யறாங்க செய்யறாங்க
கொடை கூடல, கலைஞ்சி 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 போகுது.
கூடல. ஆமா.
ஆமா.
ஆமா ஆமா.
எவ்வளோ தூரம் பார்த்தாங்க, என்னடா காரணம் கொடை கூடலையே, நம்ம கணவருக்கு என்ன பதில் சொல்வது, தபத்துக்கு ஜலம் கொண்டு போகணுமே,
ஆ. ஆ. ஆமா.
ஆஹா.
ஆ.
என்ன சாபத்தை கொடுப்பாரோ, என்ன கெட்ட
ஆமா.
கொடுப்பார்கள்.
நடக்குமோ
ஆஹா.
ஆமா.
அப்படி என்று
ஆமா.
ஆ.
நடுங்கி பயந்து
ஆஹா.
பயந்து.
இந்த அம்மா என்னதான் பதில் சொல்றது?
ஆ.
அவர் சொன்ன துணியெல்லாம் கிழிச்சு,
ஆமா. ஆ.
ஆமா.
ஜாக்கெட்டு பாவாடெல்லாம் கிழிச்சு, தலையெல்லாம் கடிச்சின்னு போறாங்க.
ஆஹா.
ஆமா.
அப்போ ஜமதக்னி முனிவருக்கு என்ன நடந்துச்சு நல்லா தெரியும் அவருக்கு,
அங்க தெரியுது,
ஆமா.
அவருக்கு தெரியும்.
அவருக்கு தெரியும்.
அப்ப என்னம்மா
ஆ.
அம்மா.
இவ்வளவு வர
ஆஹா.
ஆமா.
இப்ப கொடை எங்க, ஜலம் எங்க, தபத்துக்கு போனியே ஜலம் எங்கன்னு கேட்டார்.
ஆமா. ஆஹா.
ஐயா, நான் ஜலமான திரட்டி வருகின்ற வழியிலே சிங்கம் புலி கடையெல்லாம் கெட்டு பண்ணி என்னை பிடித்து திருத்தி அதே கொண்டு போய் ஜாக்கில கீஞ்சு போச்சு, உடனே கீஞ்சு போச்சு, கொடை உடஞ்சி போச்சு.
ஆமா. வழியில. ஆமா. ஆ. ஆமா ஆமா ஆமா. உடஞ்சி போச்சு.
அடிப்பாவி, பொய் சொல்லாமா?
சொல்லக்கூடாது.
பொய் சொல்லாமா?
சொல்லக்கூடாது.
நடந்து சொல்லிட்டு போ.
ஆமா.
பொய் சொன்னி ஏம்மா
ஆ.
ரேணுகப்பா,
ஆமா.
ஆமா.
உன்னுடைய உடலானது தண்ணி போச்சு,
ஆஹா.
ஆமா.
உன்னுடைய கற்பு பறி போயிடுச்சு,
பறிபோயிடுச்சு.
போய்விட்டது.
அதனால
ஆமா.
ஆ.
என்ன என்ன பார்த்துட்டு கிடையாது
ஆஹா.
ஆ.
அப்படின்ட்டு
ஆ.
ஆமா.
பார்த்தா ஜமதக்னி எப்பா
ஆமா.
ஆ.
ஆஹா.
எங்க ஏரியாம்மா
ஆமா.
ஆ.
ஐந்து பிள்ளைய கூட்டாரு, அஞ்சு பிள்ளைய கூட்டு எப்பா ஒரு பெண்ணா பிறந்து ஒரு ஆடவனை உணர்ந்து இல்லற வாழ்க்கை பற்றி ஐந்து பிள்ளைகள் இன்று அவசியம் போயிட்டா அவளை என்ன பண்ணலாம்?
ஆ. ஆ. பிறந்து உணர்ந்து. ஆமா. ஆமா. போயிட்டா என்ன பண்ணலாம்?
நீ சொல்லி என்ன பண்ணலாம்?
பிள்ளை கேட்கிறாரு, பிள்ளை கேட்கிறாரு அவரு. ஆ.
அனுவன் தன்னுவன் விசு விசுவாச நாலு பிள்ளைங்க கேட்கிறார், அவளை என்ன பண்ணலாம்?
ஆமா. என்ன பண்ணலாம்?
எப்பா ஒரு பெண்ணா பிறந்து ஒரு ஆடவனை மணந்து இல்லற வாழ்க்கை ஈடுபட்டு ஐந்து புள்ளி பெற்று ஐந்து அவசியம் போயிட்டான் சாபம்
ஆ.
ஆமா.
சும்மா இல்லாம அவளை வெட்டி போடணுமா?
கூடாது. ஆமா.
பிள்ளை சொன்னாரு.
சரி, யாரா இருந்தாலும் வெட்டுங்கடா, யாரா இருந்தாலும் வெட்டுவேன்.
ஆ.
அப்பேற்பட்ட தாய்
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
ஐந்து பிள்ளைகளை இன்று கருப்பு பறி கொடுத்து விட்டு அதோ நிக்கிற பாரு
ஆ. ஆமா.
ஆஹா.
நிக்கிறாங்க பாரு. ஆமா.
அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நாலு புள்ளி பார்த்தான், டே உன்னை வெட்டினாலும் வெட்டுவேன், எங்க அம்மா வெட்ட மாட்டேன்.
ஆ. ஆ. வெட்டுவேன். வெட்ட முடியாது.
ஏன்னா தாயே சிறந்த கோவில் இல்லை, அந்த பெண்மைக்கு ஒன்று கிடையாது.
எங்க ஏன் கோவில் இல்லை, மனிதர் இல்லை.
ஒன்றுமில்லை.
உன்னை வெட்டினாலும் வெட்டுவேன்,
வெட்டுவேன்,
ஆஹா.
எங்க பெற்ற தாயை வெட்ட மாட்டேன்.
பெற்றதாய் வெட்ட முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ ஜலம் ஜமதக்னி கோவம் வந்துருச்சு.
ஆ. ஆமா.
ஆமா.
என்னடா நம்ம சொல்றோம் போடுறோம் பேசி கேட்க மாட்டாங்க.
ஆ.
ஆஹா.
ஏய், இன்றிலிருந்து
ஆ.
ஆமா.
உள்ளாகும் உண்டாகும் வெளியாகும்.
ஆஹா.